வணக்கம் கன்னி ராசி நண்பர்களே, Kovai Astro சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு கன்னி ராசிக்காரர்களுக்கு தொழில் துறையில் புதிய முயற்சிகளைச் செய்ய நேரம் பொருத்தமாக இருக்கிறது. தொழில் வளர்ச்சிக்கு புதிய ஒப்பந்தங்கள் உருவாக வாய்ப்பு உள்ளது. பரஸ்பர நல்லுணர்வை வளர்த்துக் கொண்டால் வியாபாரத்தில் சிறப்பான வளர்ச்சி காணலாம். உங்கள் சக தோழர்கள் மற்றும் கூட்டாளர்கள் வழியிலும் நல்ல ஆதரவு கிடைக்கும். வேலை செய்பவர்கள் உழைப்பிற்கான பலன் கிடைக்கும் மாதமாக இருக்கும். உயர் பொறுப்புகள் வந்து சேரும். இது உங்கள் திறமையை மேம்படுத்த உதவும். புதிய பதவியை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கலாம். பணம், வருமானம் தொடர்பான சிக்கல்கள் சீராகும். திடீர் செலவுகள் வந்தாலும் அதனை சமாளிக்கும் வகையில் வருமானம் மேம்படும். முதலீடுகள் செய்வதற்கான தருணம். நீண்டகால முதலீட்டுகள் நல்ல பலன்களைத் தரும். இந்த மாதத்தில் வருவாய் வழிவகை செய்வது நல்ல பலன் தரும். சொத்து வாங்குதல், வீடு அல்லது நிலத்தில் முதலீடு செய்வதற்கான சிந்தனைகளைத் தொடங்கலாம். சொத்து தொடர்பான விவகாரங்களில் உறுதியாக முடிவெடுக்கலாம். கன்னி ராசி அன்பர்களுக்கு சொத்துகளில் நன்மைகள் கிட்டும். அரசியல் துறையில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும். முக்கியமான முடிவுகள் மக்களின் பாராட்டை பெறும். சிறந்த ஆதரவு கிடைக்கும். உங்கள் நலனை விரிவடையச் செய்ய இது உதவும். அதிகார பதவியில் இருப்பவர்கள் நல்ல சேவைகளை செய்வதற்கான தருணம். உங்கள் ஊழியர்களின், உயரதிகாரிகளின் நம்பகத்தன்மையை பெறுவீர்கள். தொழில்துறையில் ஒப்பந்தங்களை தக்கவைத்து வளர்ச்சியை அடைவீர்கள். கலைத்துறையில் உள்ளவர்கள் தங்கள் திறமைகளை வெளிக்காட்ட நல்ல வாய்ப்பு கிடைக்கும். பழைய திட்டங்களை புதுப்பித்து நல்ல பெயர் பெறுவீர்கள். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்ப உறவுகளில் அமைதி நிலவும். குடும்பத்தில் சில முக்கிய நிகழ்வுகள் நடைபெறலாம் மற்றும் புதிய உறவுகள் உருவாகும். பெரியவர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். சிறு சச்சரவுகள் இருந்தாலும் சமரசம் செய்து கொள்வது நல்லது. மனைவி மற்றும் கணவர் உறவுகளில் புரிதல் அதிகரிக்கும். சிறு சிறு சிக்கல்களை சரிசெய்து அமைதியாக வாழவும் சந்தர்ப்பம் ஏற்படும். மனநிலை சீராக இருக்கும். ஒருவருக்கொருவர் ஆதரவு தருவீர்கள். நண்பர்களால் நல்ல ஆதரவு கிடைக்கும். உங்கள் பழைய நண்பர்களுடன் மீண்டும் சந்திப்பு ஏற்படலாம். பழைய தோழர்களின் உதவியுடன் சில நல்ல வாய்ப்புகளை பெறலாம். இது காதலுக்கான சிறந்த தருணமாகும். உங்களின் விருப்பமான நபருடன் நெருக்கம் அதிகரிக்கும். காதல் வாழ்க்கையில் மகிழ்ச்சிகரமான தருணங்கள் நிறைந்திருக்கும்.
மாணவர்கள் கல்வியில் மேம்படுவார்கள். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற கூடுதல் முயற்சி தேவை. புதிய கல்வி முயற்சிகள் முன்னேற்றத்தை கொடுக்கும். இது உங்களின் எதிர்காலத்திற்கு நல்ல அஸ்திவாரத்தை உருவாக்கும். உடல் ஆரோக்கியத்தில் மேம்பாடு காணலாம். மன அழுத்தத்தை குறைத்து சமநிலையை நிலைநாட்ட வேண்டும். இரத்த சர்க்கரை தொடர்பான பிரச்சனைகளை தவிர்க்க உடல்நல பராமரிப்பில் கவனம் செலுத்துங்கள். சனி பகவான் அருள் பெற சனி பகவானுக்கு எள் மற்றும் கற்பூரம் கொண்டு வழிபாடு செய்யவும். வீட்டில் சனிக்கிழமை தேங்காய் உடைத்து விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யவும். துரிதமான பூரண நன்மைகளுக்காக தட்சிணாமூர்த்திக்கு துளசி மாலை வைத்து வழிபாடு செய்யவும். இவ்வாறான பரிகார வழிபாடுகளை செய்தால் மன நிம்மதி மற்றும் சிறந்த பலன்களை அடையலாம். இவை பொதுவான முன்னோக்கிகளாக இருக்கின்றன. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து உங்கள் கிரக நிலைகளை அறிந்து நிபுணர் ஆலோசனை பெறுவது மிகவும் முக்கியம். உங்களின் தன்னம்பிக்கை மற்றும் உழைப்பின் மூலம் நீங்கள் சந்திக்கும் சவால்களை வெற்றிகரமாக சமாளிக்கலாம். புதிய வாய்ப்புகளை பயன்படுத்தி மகிழ்ச்சியான வாழ்க்கையை அடையுங்கள். உங்கள் டிசம்பர் மாதம் வளமானதாக அமைய எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்கள். வீடியோவை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தாருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். லைக் செய்யவும், கமெண்ட் போடவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். மேலும் அப்டேட்களுக்கு பெல் ஐகான் அழுத்தவும். நன்றி.